ஏன்னா உனக்காக தானே அவர் பேசுகிறாரு, உன் பிள்ளைக்காக தானே பேசுகிறாரு, இந்த மண்ணுக்காக தானே பேசுகிறாருன்ற கொஞ்சம் கூட சார் உணர்வு இவனுக்கு இருக்காது. ஏன் தான் இவன் இப்படி இருக்கானோ தெரில, இவன் எப்போ தான் வந்து திருந்த போகிறானோ அப்படின்ற ஒரு பெரும் அச்சம் நமக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னா சீமான் பேசுகிற அரசியலுக்கெல்லாம் என்ன இருக்குது, ஒட்டுமொத்த தமிழகமும் அப்படியே பின்னாடி வந்திருக்கணும்ல. அதை தான் வந்து இன்றைக்கு இவ்வளவு காலம் கழிச்சு நீதிபதி அதை வந்து தன் தீர்ப்பில் தன்னோட கவலையை சொல்லியிருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், இவர் நம்ம சீமான் ஆதரவாளர், சீமானோட தம்பிங்கிறதால நான் சீமானை வந்து தூக்கி பேசின கூட பல பேர் சொல்லுவான். சீமான் பேசுகிற மாதிரி சீமான் பேசுகிற அரசியலை வேறு யாராவது ஒருத்தர் பேசணும் சார், நாம் அவங்களுக்கும் ஆதரவு தருவோம் சார். மற்ற கட்சிகள் யாராவது ஒருத்தர் சீமான் பேசுகிற அளவுக்கு இல்லைனாலும் ஒரு சீமான் பேசுகிற விஷயங்களில் இந்த மண் சார்ந்த, இந்த உயிர் சார்ந்த, உறவுகள் சார்ந்த விஷயங்களை பேசுனாங்கன்னு வச்சுங்க, நாம் அவருக்கும் ஆதரவு கொடுப்போம் சார். ஆனால் யாரும் அந்த மாதிரி இல்லையே, சம்பந்தமே இல்லாதவன் இவெல்லாம் ஐயா அவன் அந்த ஆள் சீமான் ரொம்ப ஓவரியா, ஓவர் வாயா, என்னத்துக்கு அந்த வாய் யாருக்காக பேசுகிறது? நான் சீமானுக்காக பேசுகிறேன், நான் உன்னை இல்லை நான் வந்து முதல்வர் ஆகணும், முதல்வர் ஆகணும் சீமான் கத்திங்கனுக்கிறாரா? மண்ணுக்கான விஷயங்களை தானே சீமான் பேசுகிறார். சரி, நமக்கானத்தான் பேசுகிறாரு அந்த ஆள், நமக்காகத்தானே இந்த சீமான்ற ஒரு ஒற்றை மனிதன் கத்திங்கிறாரு அப்படிங்கிற உணர்வே இல்லாமல் சும்மாங்கிறவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே யாராவது நாம் தமிழ் தம்பிகள் போய் பிடிச்சாங்கன்னா அவன் பேர்லாம் வழக்கு போடுறாங்க. இப்போ கேரளாவிலேருந்து கோழி கழிவை கொண்டாந்து இங்கே போடுறான், மருத்துவ கழிவை இங்கே போடுறான். இதை யார் தடுக்கணும்? நம்ம ரெவன்யூ தடுக்கணும்ல. இதை போய் யாராவது நாம் தமிழர்களை மீறி பிடிச்சாங்கன்னா அவங்க மேலே கேஸ் போடுற கேடுகட்ட நிலை தமிழகத்தில் இருக்குல்ல. அதை தான் தாயின் மார்பில் பாலை குடிக்க வேண்டும், அவனே மார்பா இருக்கிறான்ல. இது எந்த ஊர்லேயும் நடக்காது சார். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள்
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் புரட்சித் தமிழகம் பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், பூமி தாயின் மார்பை கிழித்து ரத்தத்தை குடிப்பதா அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தார். சீமான் அவர்களும் நான் வந்து இதை 15 வருடங்களாக வந்து பேசியிருக்கேன், இப்போதான் ஒருவருக்கே புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு உருக்கமாக ஒரு பதிவை வந்து பகிர்ந்திருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பெத்த புள்ள வந்து தாயின் மார்பை அறுக்கிறான்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கனிம வளங்களை யார் காப்பாற்றணும், யார் பாதுகாக்கணுமோ அவனே வந்து இதை செய்கிறான்றது தான் கொடுமை. இப்போ மண் இருக்குது, மண்ணை எடுத்து விற்றா நல்லா காசு வரும் அப்படின்னு யாரோ சமூகத்தில் இருக்கிறவன் தன் வாழ்நிலையை ஒட்டி திருடினா காசு கிடைக்கும் அப்படின்னு திருடினா பரவாயில்ல. இந்த திருட்டை சட்டப்பூர்வமாக ஆட்சியாளர்கள் நடத்துகிறாங்கன்றது தான் இதில் கொடுமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப் சீட் போடுவாங்க, அதே பேர்லேயே 10-50 ட்ரிப் சீட் போகும். அப்போ ஒரு லாரி எடுப்பதாக ஒரு ட்ரிப் சீட் போட்டு அதில் 10-15 லாரி டன் போவோம்.
10-15
நீங்கள் சாதாரணமாக நம்ம ஊரில் ஒரு 3 அடிக்கு அந்த சவுடு மண் எடுக்கிறாங்கல்ல, ஒரு 3-4 அடிக்கு தூர் வாருவாங்க. நீ பார்த்தீங்கன்னா 30-40 அடிக்கு தூர் வாரணும். தூர் வாரான்னா மண்ணை தோண்டி எடுத்து வித்துறான். அதில் எவ்வளோ பேர் சாவறான் போகிறான். இப்போ நம்ம ஊர் ஏரின்னா எவ்வளோ ஒரு ஆழம் இருக்குன்னு நமக்கு தெரியுமில்ல. இப்போ மழை காலத்தில் பிள்ளைங்க போய் குளிக்கிறது போகிறது வர்றது, இப்போ இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு மாவட்ட ஆட்சியர் இதை கண்காணிக்க வேண்டியது அவரோட பொறுப்பு. மாவட்ட ஆட்சியர் பண்ண மாட்டார். ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து ஏடி மைன்ஸ்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க தான் இந்த ட்ரிப் சீட்டு, பாஸு, அது இது லைசன்ஸு எல்லாத்தையும் கொடுக்கறது. இந்த கண்ட்ரோல் ஆஃப் கலெக்டரு. கலெக்டர் என்ன பண்ணுவார்? உதாரணத்துக்கு இப்போ வந்து ஐஐடியை வச்சு சயின்டிஃபிக்கலாக எவ்வளோ மண் வந்து அள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. வந்தபோது அது நீங்கள் அந்த புள்ளி விவரம்லாம் நம்ம பேசியிருப்போம். அதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு 10% எடுத்துருக்கணும்னா 1000% எடுக்கிறான். ஒரு 10% எடுக்கிறோன்னா ஒரு 20% எடுத்தால் பரவாயில்ல, 1000% எடுக்கிறாங்க. அப்போ இடி வந்து என்ன சொல்லுது, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஏப்பா உன்னோட பொறுப்பு தானே இதெல்லாம், உன்னோட கண்ட்ரோலில் தானே இருக்குது, எங்கேயா போச்சுன்னு கூப்பிடுறதுக்கு விசாரணைக்கு கூப்பிடுது. சார் ஒரு வாட்ச்மேனும் போட்டு வச்சுருக்கோம், உள்ள பொருள் இருக்குது, கேட்டில் செக்யூரிட்டி போட்டு வச்சுருக்கோம், உள்ள பொருள் காணாமல் போகுதுன்னு வச்சுக்கோ. செக்யூரிட்டி கொஞ்சம் செக்யூரிட்டி நீ தான் திருடன்னு சொல்ல வரல, எப்பா நீ பொறுப்பாச்சுப்பா, இது எங்கப்பா போச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு இடி வந்து சம்மன் அமிச்சா அதுக்கு நீதிமன்றம் வரை கிடையா கடந்து எப்படியும் நம்ம அதிகாரியை வந்து விசாரணைக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் நினைக்குது இல்லை.
இதுதான் பொறுப்பு.
இது அரசாங்கம் இப்படி நினைக்கலாமா
ஓகே ஓகே சார். குறிப்பாக இந்த மாதிரி மலை மண் வளம் சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசும்போது எதிர்கட்சி நீங்கள் வந்தால் மொத்தம் மாறிடுமா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் மீது வைக்கிறாங்க. இது வந்து எப்போ சார் மக்களை சென்று அடைய நினைக்கிறீங்க சீமான் அவர்கள் இந்த கருத்துக்கள்லாம்?
சார்? மக்களை பொறுத்த வரைங்க நம்ம ஊர் மக்கள், நம்ம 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 ஊர் ஜனங்களை தானே, இந்த தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி ஒரு சூடு சொரணை இல்லாத மக்கள் நாம் வந்து எங்கேயுமே இருக்க முடியாது சார். என்னமோன்னு சொல்கிறான்ல, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி வாளோடு பிறந்தவன்றான். வாளோட பிறந்தானா இவ எதோட பிறந்தான்னு தெரியல. அவ்வளவு மட்டரகமான, அவ்வளவு கேவலமான, அவ்வளவு ஒரு தாய்நாடு பற்று இல்லாத, ஒரு மொழி பற்று இல்லாத, ஒரு இனப்பற்று இல்லாத ஒரு சமூகம் இந்தியாவில் உலகத்திலே எங்கேமா இருக்கான்னா தமிழை மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை சார். ஏன் தான் இவன் இப்படி இருக்கானோ தெரில, இவன் எப்போ தான் வந்து திருந்த போகிறானோ அப்படின்ற ஒரு பெரும் அச்சம் நமக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னா சீமான் பேசுகிற அரசியலுக்கெல்லாம் என்ன இருக்குது, ஒட்டுமொத்த தமிழகமும் அப்படியே பின்னாடி வந்திருக்கணும்ல.
ஒரு 36 லட்சம் பேர் வந்திருக்கான். இந்த 36 லட்சம் பேர் கையை பிடிச்சி இன்னொரு 36, இன்னொரு 36, இது 3 மடங்காக மாறி இருக்கணும்ல. நீ நான் என்ன சொல்கிறேன், இவர் நம்ம சீமான் ஆதரவாளர், சீமானோட தம்பிங்கிறதால நான் சீமானை வந்து தூக்கி பேசுனா கூட பல பேர் சொல்லுவான். சீமான் பேசுகிற மாதிரி சீமான் பேசுகிற அரசியல் வேறு யாராவது ஒருத்தர் பேசணும் சார், நாம் அவங்களுக்கும் ஆதரவு தருவோம் சார். மற்ற கட்சிகள் யாராவது ஒருத்தர் சீமான் பேசுகிற அளவுக்கு இல்லைனாலும் ஒரு சீமான் பேசுகிற விஷயங்களில் இந்த மண் சார்ந்த, இந்த உயிர் சார்ந்த, உறவுகள் சார்ந்த விஷயங்களை பேசுனாங்கன்னு வச்சுங்க, நாம் அவருக்கும் ஆதரவு கொடுப்போம் சார். ஆனால் யாரும் அந்த மாதிரி இல்லையே. அப்படி இருக்கிற போது இங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறான், அங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறான், அங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறான். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் சீமானுக்கு ஓட்டு கூட போட வேணாம். யோ சீமானை தேவையில்லாமல் எவனா ஒருத்தன் பேசுறியோ, உன் வேலை என்ன, உன் கட்சி வேலை என்ன, என்ன நம்ம கட்சி வேலை என்னண்ணே, எங்கேயாவது போய் அடிமை வேலை செய்யறது தானே, எவனுக்காவது உருவி விடுறது தானே, ஏதோ யாசகத்தை ஒன்று ரெண்டு கேட்கறது தானே, அதோடு நிப்பாட்டிங்கண்ணே. ஏதோ ஒரு ஆள் வந்து எது எத்தையோ நல்லதோ கெட்டதோ சொல்லுங்கிறாரு, ஏன் நான் போய் அங்கே போய் சீன்றீங்க அப்படின்னு ஒரு கட்சிக்காரனும் அந்த கட்சி தலைவர்கிட்ட கேட்கறதே இல்லையே. சம்பந்தம் இல்லாதவன், அதாவது நேரடி, நான் அடிக்கடி சொல்லுவேன், நேரடியாக திமுகவுக்கும் திராவிடத்திற்கும் சீமானுக்கும் நேர் எதிர்ன்றீங்களா? திராவிடம் நினைக்கலாம், திமுக நினைக்கலாம், சீமான் ஒழியணும்னு. சம்பந்தமே இல்லாத இவெல்லாம் ஐயா அவன் அந்த ஆள் சீமான் ரொம்ப ஓவரியா, ஓவர் வாயா, என்னத்துக்கு அந்த வாய் யாருக்காக பேசுகிறது? நான் சீமானுக்காக பேசுதா? நான் உன்னை இல்லை நான் வந்து முதல்வர் ஆகணும், முதல்வர் ஆகணும் சீமான் கத்திங்கிறாரா? மண்ணுக்கான விஷயங்களை தானே சீமான் பேசுகிறார். சரி, நமக்கான தான் பேசுகிறாரு அந்த ஆள், நமக்காகத்தானே இந்த சீமான்ற ஒரு ஒற்றை மனிதன் கத்திங்கிறாரு அப்படிங்கிற உணர்வே இல்லாமல் சும்மாங்கிறவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கட்சியில் எங்கன்னா பொறுக்கி தின்னு கிடக்கும், அது ஒரு கமெண்ட் போடுது சீமான். என்னத்துக்கு இதெல்லாம்? ஏன்னா உனக்காக தானே அவர் பேசுகிறாரு, உன் பிள்ளைக்காக தானே பேசுகிறாரு, இந்த மண்ணுக்காக தானே பேசுகிறாருன்ற கொஞ்சம் கூட சார் உணர்வு இவனுக்கு இருக்காது.
ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? அது
அது வந்து இந்த வரலாற்றுகள் வந்து நினைவில் பிறந்தவர்கள்னு ஒரு கதை இருக்கு
இல்லை சார், நான் ஏன் கேட்குறேன்னா, இப்போ இத்தனை ஆண்டு காலமாக சோஷியல் மீடியா இந்த அளவுக்கு வளரல, இங்கே நடக்கக்கூடிய அநியாயங்கள் வந்து மக்கள் இந்த எளிதாக சென்று சேராமல் இருக்குது. இப்போ சோஷியல் மீடியா வளர்ந்தது வெட்ட வெளிச்சமாக தெரியுது, இங்கே கொள்ளடிக்கப்படுது, இங்கே வந்து கனிம வளங்கள் வந்து பறிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. இதை குறித்து அவர் பேசும்போது கூட மக்களின் அந்த எழுச்சி வராமையே இருக்குல்ல.
சார். இதில் வந்து பெரும்பான்மையான மக்கள் எப்படி இருக்கிறான்னா, ஏம்பா அரசியல்லாம் நமக்கு வேணாம்பா, ஏதோ நம்ம வந்து வேலைக்கு போகிறோமா, கூலி வாங்குறோமா, வயிற்ற கழுவுறோமா, நம்ம கையை கொண்டு தான்மா நம்ம உழைச்சி சாப்பிட்றோம் அப்படின்னு கொஞ்சம் பேர் இருக்கா சார். கொஞ்சம் பேர் எப்பா நம்ம கட்சி வேறு, அந்த ஆள் கட்சி வேறு, நம்ம கட்சி வேறு, இந்த கட்சி வேறு, நம்ம கட்சிக்கு எதிராக இருப்பா, அப்படிங்கிறான். ஒரு இப்போ கூட்டணின்னு வச்சான்னு வச்சுங்களேன், உடனே அடுத்த செகண்டே மாறிடுறாங்கல்ல, இல்லைடா அது எங்கள் கட்சி, அது அது அந்த காலத்தில் பேசுனாங்க, இப்போ அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு இவனும் ஏதோ கடிவாளம் கட்டிய குதிரை மாதிரி இருக்காங்க சார். இப்படி இருந்தால் எப்படி சார் நாடு உருப்படும்? வந்து இப்போ சொல்கிறான்ல, என் உழைப்பில் தான் நான் இருக்கிறேன்றான்ல. ஆனால் நாம் உழைப்பில் நாம் இருந்தால் கூட அந்த உழைப்புக்கேற்ற கூலி வருவது ஒரு அரசியல். அந்த வந்த கூலியை செலவு செய்கிறோம்ல, பொருட்களை வாங்குறோம் போகிறோம், நம்ம போகிறோம் வரோம்ல, அதுலேயும் ஒரு அரசியல் இருக்குதுங்கிறத இவங்க மறந்துடுறாங்க.
புரிஞ்சுங்க.
இவங்க அரசியல்னால அரசியல் கட்சிகள் பேசுகிற அரசியல் தான் அரசியல் அப்படின்னு கொஞ்சம் பேர் ஜனங்க இது எதையுமே கண்டுக்காம அவன் பாட்டுன்னு போகிறாங்க. கொஞ்சம் பேர் கட்சி ஒரு என்னவோ இந்த மாதிரி ஒரு கேனத்தனமான பார்வையில் பெரும்பான்மையான தமிழக மக்கள் இருக்கிறாங்க சார். அதால தான் இது வந்து விரைவில் எடுபட மாட்டேங்குது. நீங்கள் மற்ற ஸ்டேட்லாம் அப்படி இல்லைங்க. இங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு சமூக அவலத்தை எவனா ஒருத்தன் கேட்டுக்கன்னா நமக்கு என்னத்துக்கு வம்பு பார்ப்போலாம் அப்படின்ற மாதிரி மக்கள் பழக்கப்பட்டோம். இதெல்லாம் என்றைக்கு மாறுதோ அன்னைக்கு இந்த மாற்றம் டக்கு டக்குன்னு இந்த மாற்றம் வருவதை நாம் உணரலாம்.
எவ்வளோ காலம் எடுக்குன்னு நினைக்கிறீங்க?
இவன் திருந்தி இவன் செத்து நம்மளாம் நினைப்போம். இப்போ என் கை வந்து நேராக அதில் போய் தான் குத்தணும்ல, இவன்லாம் சாவணும், இந்த பெருசுங்கெல்லாம் செத்து அடுத்த பேட்ச் வரும்போது ஏதாவது திருந்துமா தமிழ்நாடுன்னு நம்ம பார்க்குறோம்.
ஆனால் அது வரைக்கும் naam tamizhar மாதிரி ஒரு கட்சி வந்து சஸ்டெயின் பண்ணணும்ல சார். அவங்க அந்த வெற்றின்றது ஒரு தேவையான ஒன்றாக இருக்கும்ல.
சப்ஸ்டைன் பண்ணணும், இயற்கை அதுக்கு வந்து ஒத்து வரணும். பல சிக்கல்கள் இருக்குது. நீங்கள் வந்துங்க ஒரு உதாரணம் சொல்ல போனால், இப்போ RSS இந்த நூற்றாண்டு விழாலாம் கொண்டாடுறாங்களே, அந்த கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கு 75 வருஷம் ஆச்சு. நல்லதோ கெட்டதோ ஒரு அந்த சித்தாந்த ரீதியாக ஒருத்தனை கொண்டாந்து ஆட்சியில் உட்கார வைக்கிறதுக்கு 75 வருஷம் ஆச்சு. அந்த மாதிரி 75 வருஷம் கழிச்சு தான் வருமா தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருமா என்னன்னு தெரியல. அப்படின்னா இப்போ 13 வருஷம் தானே ஆகுது, 13 14 வருஷம் ஆயிருக்கு.
ம். இன்னும் 60 வருஷம் ஆகுன்றீங்களா?
இன்னும் 60 வருஷம் ஆக போதா? இல்லை இவன் தலையில் இவனே மண்ணவாரி கொட்டிக்க போகிறானுங்களா?
தமிழர்களை சொல்கிறீங்க.
ஆமாம், எந்த அக்கறையும் சார் கொஞ்சம் கூட இந்த உணர்வு சார். முதல்ல இவனுக்கு வந்து இது நம்ம ஊர் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல இவனுக்கு வரணும் சார். நம்ம ஊர் இதுன்னு நினைச்சா தான் இந்த மண்ணுக்கான பாதிப்பு, இந்த ஊருக்கான என்ன பாதிப்புன்னு இவன் பார்ப்பான். இவனுக்கு தான் அந்த உணர்வே இல்லையே, இவன் தமிழனாகவே வளர்க்கப்படலையே, சொல்லப்போனால் இவன் மனுஷனாகவே இல்லையே. நீங்கள் பாருங்கள், இந்த கர்நாடகாவில் இப்போ இந்த ஒருத்தன் இந்த லூசு போய் கமலஹாசன் அந்த ஆள் சொன்னதுக்கு தவறுன்னு தெரியுது சார் கர்நாடகாரனுக்கு. அந்த ஆள் சொன்னது ஏதோ உண்மை, இந்த ஆளுக்கும் தமிழுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேறு விஷயம். தமிழ்நாட்டுக்கும் இந்த ஆளுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் இதை திட்டம் போட்டு ஒரு ப்ரொமோஷனுக்காக தான் இந்த ஆள் பண்ணியிருக்கிறாரு, கமலஹாசன் பண்ணியிருக்காருன்னா இன்றைக்கி எல்லாரும் பேசுகிறாங்கல்ல. ஒரு தவறான விஷயத்தை சரி என்று சொல்கிறார் அந்த நாட்டின் முதல்வர்.
ஒரு தவறான விஷயத்தை, ஒரு பொய்யை இல்லை இல்லை இது உண்மை, அதாவது அவங்க சொல்கிறது தவறு, தமிழிலிருந்து கன்னடம் வரல அப்படின்னு ஒரு பொய்யை தூக்கி நிறுத்துறாரு சார் ஒரு முதல்வரும் துணை முதல்வரும். இங்கே உண்மையை பேசுவதற்கு தயங்குறான்ல.
எந்த திராவிட கட்சியும் பேசலை, எந்த
இல்லை அரசே பேசலை, அதை விடுங்க. ஏன் அங்கே வந்து ஒரு உண்மையை அதெல்லாம் பொய் அப்படின்னு ஏன் பேசுகிறான்?
அவன் மொழியை முன்னிறுத்தணும், அவனுக்கு அந்த தேவை இருக்கு.
அந்த மக்கள், அந்த கர்நாடக மக்கள், எங்கள் தான் பெஸ்ட்டு, எங்களுக்கு அப்புறம் தான் நீங்கன்னு ஒட்டு மொத்தமாக அந்த சமூகம் எழுந்து நிற்கிது. எப்பா இதுங்களை பார்க்கச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதால் என்னவோ போகிற போக்கில் ஜனங்க என்ன சொல்கிறாங்களோ அதையும் சொல்லிடுவோம் அப்படின்னு அந்த மக்கள் நிற்கிறாங்கல்ல. இங்கே ஒன்றும் இல்லையே சார், ஒரு சின்ன சலசலப்பு. சரி, மக்கள்கிட்ட விடுங்க, கட்சிகள்கிட்ட நான் கமலஹாசன் பேசுவதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிற நான் உறுதியாக இருக்கிறேன். இருந்தாலும் இப்போது அங்கே வந்து இந்த 5ஆம் தேதிக்கு அப்புறம் ஒன்றும் நடக்கலை. 5ஆம் தேதிக்கு அப்புறம் பெரிய கலவரம் வரப்போதெல்லாம் ஒரு செய்தியெல்லாம் வெளியிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை உண்டாக்குனான்ல. அப்போ கூட இவன் எதுவுமே கண்டுக்கலையே சார். 91 ஏறக்குறைய இலங்கையில் நடந்த மாதிரி தான் அங்கேயும் நடந்திருக்கு. என்ன இராணுவம் வந்து சுடலை அங்கே, பட் மக்கள் வந்து ஏகப்பட்ட இன்னல்களை அங்கே வந்து அனுபவிச்சாங்க. அப்போ கூட இங்கே ஒருத்தனும் பேசலை சார். அங்கே நம்ம தமிழாள்கள் மீது கன்னடர்கள் ஏதாவது அடிக்கிற போது உடனடியாக இங்கே இருக்கிற பேக்கரி, இங்கே இருக்கிற கர்நாடக நிறுவனங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்களே. அங்கே சண்டை போட்டான்னா அவன் வந்து அதை வேடிக்கை பார்க்குறான். தமிழர்களை அடிப்பதை கர்நாடகா போலீஸ், இன்னும் சொல்ல போனால் அந்த வட்டாலாங்கராஜன் கர்நாடகாரனே கிடையாது, அவன் ஒரு தெலுங்க. அவன் அங்கே போய் அப்படி வேஷம் போடுறான். அதற்கு பின்னாடி போகிறாங்க, ஒன்றும் பெரிய கூட்டமும் அவங்ககிட்ட இல்லை. வட்டாலங்கராஜன் எதை புரிந்து வைத்திருக்கிறான்னா, நீங்கள் வேணா பாருங்கள், எங்கன்னா போய் அவன் பிரச்சனை பண்ணுறான்னு வச்சுங்க, ஒரு 10 பேர் 12 பேர் தான் கூட இருப்பாங்க. ஆனால் அந்த மக்களின் உணர்வை அவன் சரியாக கையாளுறான். அவனுக்குள்ளே என்ன இருக்கோ அதை இவன் ஒரு கண்ணனாக தன்னை பாவித்து கொண்டு கையாளுறான். அது அங்கே சக்ஸஸ் ஆகுது. இங்கே உண்மையான தமிழர்கள் மண்ணு மாதிரில இருக்கான்.
இல்லை, அதுதான் கேட்கலான்னு வந்தேன் சார். அவங்க வந்து கன்னடர்கள் உணர்வை வந்து சரியாக கையாளுறாங்க, அதனால அங்கே ஆட்சியில் இருக்காங்க, எல்லாம் ஓகே. இங்கே சரியாக கையாளுனாலும் ஆட்சியில் இருக்காங்களே, அது எப்படின்னு பார்க்குறீங்க?
இங்கே தான் நம்ம வந்து தமிழர் குமரன் பேசுனா சார், தமிழனுக்கு பிறந்ததாக சொல்கிற பல பேர் சொல்கிறான், இதெல்லாம் பிரிவினைவாதம்.
தமிழர் தமிழ்னு பேசினாவா?
தமிழ்நாட்டில் தமிழனோட உரிமைகள் காக்கப்படணும், தமிழருக்கான விஷயங்கள் இங்கே நடக்கணும்னு பேசுனா என்ன அந்தால தமிழன் அப்புறம் தெலுங்க கன்னடன்னு இனவாரியாக பிரித்து பேசுகிறான். இந்த இனவாதம் பேசுவது தூய்மை சாதியவாதம் பேசுவது மாதிரி. சாதியவாதம் பேசித்தான் இந்த ஆணவ படுகொலை நடக்குது இல்லை, அது கூட எத்தனை இதை கம்பேர் பண்ணுறான் சார்.
ஆணவ படுகொலை நடக்குது இல்லை, அது மாதிரி தான் நீங்கள் இதை பேசிங்கன்னா அதுவும் நடக்கும். ஐயோ
இப்போ தமிழர் வந்து ஒரு மலையாள பெண்ணையோ இல்லை தெலுங்கர் பெண்ணையோ கல்யாணம் பண்ணால் அது வந்து ஆணவ படுகொலை பண்ணுருவாங்கன்ற மாதிரி.
அப்படி இதை உருவகப்படுத்துகிறானுங்க சார். இவனும் தன்னை தமிழராக உணர மாட்டான். தமிழர்கள் எந்த காலத்திலும் தமிழராக உணர்ந்து விடக்கூடாது என்பதில் இங்கே இருக்கிற அரசியல் புரோக்கருங்க, இவனுங்கெல்லாம் புரோக்கர் தான் சார். இவங்கெல்லாம் சொல்கிறானுல்ல, வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா அரசியல் பண்ண முடியாது. அடப்பாவீங்களா, இந்த மக்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை வர்றது தான் அரசியலை. இப்போ திக கட்சியில் ஏன் வந்து பெரிய கருப்பு நடுவில் ஒரு சிகப்பு எதுக்கு வச்சான்?
வேற என்ன? அதானே சார்,
அதாவது இந்த உலகம் இந்த நாடு இருண்டு போய் இருக்கான், அதில் ரெட்டு வந்து ஒரு புரட்சியாம். அது அப்படியே ரெட்டு பெருசாகினே வரணுமா, அந்த இருள் அகண்டு கொண்டே போகணுமா. என்னைக்கு கட்சி ஆரம்பித்தானோ 47 ஆரம்பித்தானோ, இன்னமும் அந்த கருப்பு அதே சைஸில் இருக்குது, நடுவில் இருக்கிற சிவப்பு அதே சைஸில் இருக்குது. 49 திமுக ஆரம்பிக்கிறாங்க, திமுகவும் பாதி பாதி வைக்கிறாங்க.
பாதி பாதியாக இருக்கு.
அந்த பாதி இந்த சிகப்பு வந்து பெருத்து கொண்டே போகுன்றது தான் அவங்க தத்துவம். இருளடைந்து கிடக்கிற சமூகத்தில் ஒரு பகுத்தறிவு, ஒலிக்கீற்று, அது இதுன்னு என்னென்னோ கதையை விட்டு சிகப்பு ஒரு ரெவல்யூஷன் மாறும் அப்படின்னு. 49 எப்படி ஆரம்பித்தாங்களோ எப்படி வச்சாங்களோ கொடி அதே மாதிரி தான் இருக்குது,
இன்னமும் இருக்குது.
இன்னமும் அப்படியே தான் இருக்குது. இன்னும் 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் போனாலும் அப்படியே தான் இருக்கும். கேரளாவில் போட்டு கட்டுறான் அதானி, மலைகளின் அரசி கேரளா. அவன் அவன் ஊரில் கட்டுற போர்ட்டுக்கு, அந்த கடற்கரைக்கு, துறைமுகத்துக்கு சார் அவன் கல்லை வெட்டி போட மாட்டான் சார்.
இங்கேருந்து வெட்டி
கல் இங்கேருந்து வெட்டி போகுது. எப்படி போகுது? இங்கே யாராவது நாம் தமிழ் தம்பிகள் போய் பிடிச்சான்னா அவன் மேலே வழக்கு போடுறாங்க. இப்போ கேரளாவிலேருந்து கோழி கழுவை கொண்டாந்து இங்கே போடுறான், மருத்துவ கழிவை இங்கே போடுறான். இதை யார் தடுக்கணும்?
அரசாங்கம் தடுக்கணும்.
நம்ம ரெவன்யூ தடுக்கணும்ல. இதை போய் யாராவது நாம் தமிழர்களை மீறி பிடிச்சாங்கன்னா அவங்க மேலே கேஸ் போடுற கேடுகட்ட நிலை தமிழகத்தில் இருக்குல்ல. அதை தான் தாயின் மார்பில் பாலை குடிக்க வேண்டியவன் அவனே மார்பாக இருக்கிறான்ல. இது எந்த ஊர்லேயும் நடக்காது சார். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ இந்த மேகத்தாதில் அணை கட்டுறான், மேகட்டாட்டில் அணை கட்டுறான்ல, நீங்கள் வேணா பாருங்கள், அந்த அணை அங்கே கட்ட ஆரம்பித்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டிலேருந்து மண்ணு போலையான்னு கேளுங்க. அதை கட்டுவதற்கு மண்ணும் கல்லும் இங்கேருந்து போகும்.
இங்கேருந்து போவோம்.
அதுவும் குறிப்பாக இன்றைக்கு எவன்லாம் அந்த மண்ணை வந்து கடத்துகிறானோ ஆளுங்கட்சி ஆதரவோடு அவன் தான் அதை சப்ளை பண்ணுவான் பாருங்களேன்.
நீங்கள் இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்தது, இவங்க திமுக என்ன பண்ணாங்க, கடந்த கவர்மெண்ட்டில் விட மாட்டேன், போக மாட்டேன், வரமாட்டேன் அப்படிலாம் சொன்னாங்கல்ல. இடையில நீங்கள் ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. இங்கே சென்னை ஏர்போர்ட் அத்தாரிட்டி டைரக்டர் போய் டிஆர் பாலு தலைமையிலான குழு பார்த்து அந்த புதிய விமான நிலையத்தில் வர கான்ட்ராக்டர்லாம் இங்கே உள்ளவங்களுக்கு தரணும் அப்படின்னு ஒரு பேசி டீல் பேசிட்டு வந்தான்னு பேப்பரில் வந்து தெரியுங்களா? அதுதான் சார். பிரைம் மினிஸ்டர் வந்து விமானி இல்லாமல் கூட போயிடுவார், அதானி இல்லாமல் போக மாட்டார்.
அதானி இல்லாமல் போக மாட்டார்.
சரி, நல்லா ரைமிங்காக அதானி விமானி அதானி விமானி, ஓகே ஃபைன், நீங்கள் கருணாநிதியின் கொள்ளு பேரன் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம்.
விமானி
ஆனால் அதே அதானி இங்கே வந்துட்டு போகிறானே. ஊடகங்கள் வந்து பெருசாக செய்ய மாட்டேங்குது. ஒரு ஊடகம் குறிப்பிட்டு இந்த தேதியில் வந்தார், இப்படி வந்தார், இங்கே வந்தார்னு கேட்கும்போது அதுக்கு நேரடியான பதில் இல்லையே. அப்போது அதானிக்கு வந்து நாட்டை வைக்கிறாங்க. ஆனால் இங்கே உலக முதலீட்டாளர் வந்து மாநாடை போட்டு 46,000 கோடிக்கு அதானி இங்கே முதலீடு செய்கிறார். அதானி திருடன். யார் கூட இருக்கும்போது?
மோடி அவர்கள்.
மோடி அவர்களோடு இருக்கும்போது, இந்தியாவின் பிரைம் மினிஸ்டரோடு இருக்கும்போது அதானி திருடன். டெல்லியில் இருக்கும்போது அவன் திருடன். சென்னைக்கு வந்தால் எப்படி அவன் அயோக்கியன் ஆயிட்டான்? அதிமுகவில் இருக்கிற வரை செந்தில் பாலாஜி திருடன், கொள்ளக்காரன், கடத்தல்காரன். திமுகவுக்கு வந்த பிறகு தியாகி.
தியாகி.
அவரோட உறுதி அது பெருசு, இது பெருசு, தியாகம் பெருசு, தியாகத்தை விட உறுதி பெருசு. இது என்ன அது? இது அந்த வாக்கில் தான் இன்றைக்கு வந்து சார், சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஒரு மண் மூட்டையில் மண் எடுத்துன்னு போவாங்க. அது கடத்தல் கூட சொல்ல முடியாது, சும்மா எங்கன்னா ரெண்டு மம்டி வாரி போய் போட்டு போவாங்க சார். சார் அதெல்லாம் பிடிப்பாங்க. நீங்கள் மாட்டு வண்டியில் எடுத்துன்னு போகிறாங்களா, அதை பிடிப்பாங்க சார். லாரிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அண்மையில் கூட ஒரு ஆடியோ வந்தது, அது யாரோ ஒரு குறிப்பிட்ட நபரின் ஆடியோ கூட சொன்னாங்க. அதாவது லாரியில் ஒரு லோடுக்கு இவ்வளோ, மாட்டு வண்டியில் ஒரு லோடுக்கு இவ்வளோ அப்படின்னு ஒரு ப்ரைஸ் லிஸ்ட் போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. இதற்கு முன்னாடி நான் திட்டக்குடி பக்கம் நினைக்கிறேன், ஒரு நேர்மையான டிஎஸ்பி ஒரு 5-6 டிராக்டரையோ வண்டியோ பிடிச்சிடறாரு. உடனே எம்எல்ஏ ஃபோன் பண்ணுறாரு அந்த டிஎஸ்பிக்கு, சார் இந்த மாதிரி நான் ரெவன்யூவில் பேசிட்டேன், நீங்கள் அந்த வண்டியெல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்கள். அவர் சொல்கிறார், இது மேலிட வரைக்கும் போயிடுச்சு, கேஸ் போட்டாச்சுங்க அப்படின்னு. மண் வந்து எடுத்து போகிறத தடுக்க வேண்டியது யாரோட வேலை? ரெவன்யூ வேலை தானே. நான் ரெவன்யூலேயே பேசிட்ட பிறகு நீ என்ன அப்படின்னு ஒரு டிஎஸ்பி கிட்ட ஒரு எம்எல்ஏ, ஆளுங்கட்சி எம்எல்ஏ பேசுகிறார். அப்போது அந்த எம்எல்ஏ அந்த டிஎஸ்பி கொஞ்சம் நேர்மையானவராக இருக்குவா, நீ எங்கே போய் பேசுகிற பேசிங்க. அப்படி இல்லை இவங்க கூட பைண்டிங் ஆனவராக இருந்தா, என்ன தலைவரே நீ மட்டுமே எல்லாத்தையும் பார்க்குறீங்க, நம்மளையும் கொஞ்சம் பாருங்கள் தலைவரே, நானும் டிஎஸ்பியாக வந்து இங்கே வெத்தாக தான் இருக்கிறேன், இப்போ அந்த புள்ளைக்குட்டியெல்லாம் விட்டுட்டு இந்த ஊரில் வந்து தங்கியிருக்கிறேன் அப்படின்னாருன்னா என்ன நடக்கும் பாருங்கள்.
உன் பங்குக்கு நீ ஒரு 100 எடுத்துக்க, என் பங்கு ஒரு 10 வண்டி சேர்த்து எடு, அப்படி தானே நடக்கும். அப்போது இந்த மண்ணை நாம் உருவாக்கவில்லை, இந்த மண்ணை அழிப்பதற்கு நமக்கு உரிமை இல்லை.
உரிமை இல்லை,
அதாவது இவன் என்ன சொல்கிறான், அப்போ மண் எங்கேந்தியா வீடு கட்டுவோம் சார்? நம்ம தேவைக்கு, நம்முடைய அடிப்படை தேவைகளுக்கு நம்ம எடுத்துக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேறு என்ன பண்ணுவோம்? ஆனால் இதை கமர்ஷியலாக விற்கிறானுல்ல, அவன் ஊரில் இருக்கும்போது அவன் எடுக்க மாட்றான், ஆனால் நம்ம ஊரில் இருந்து அவன் வாங்குறான், இங்கே விற்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல. அதை தான் வந்து இன்றைக்கு இவ்வளவு காலம் கழிச்சு நீதிபதி அதை வந்து தன் தீர்ப்பில் தன்னோட கவலையை சொல்லியிருக்கிறார். சார், இதில் இப்போ நீங்கள் அந்த குவாரி மேட்டரில் நம்ம சகாயம் ஐஏஎஸ் இருக்கார். சகாயம் ஐஏஎஸ்க்கு போட்ட ஏன் பாதுகாப்பு திடீர்னு வாபஸ் வாங்குறீங்க? இப்போ என்ன நாடு கெட்டு போக போகுது? அந்த மனுஷனுக்கு ஒரு பிஎஸ்ஓ போட்டு அதுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுத்தா என்ன கேடு இந்த அரசாங்கத்துக்கு வந்துடும்? அப்போது ஒரு ஐஏஎஸ், முன்னாள் ஐஏஎஸ்க்கே இப்படின்னா சாதாரண வந்து இந்த மண் கடத்திலையோ இல்லை கனிம வள கடத்திலையோ வந்து கேட்டாங்கன்னு நினைப்பாங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? அரசாங்கம் இல்லை ஆட்சியாளர்கள் இல்லை ஆட்சியாளர் கூட இருக்கிறவங்க அதை விரும்புகிறார்கள், அப்படிதானே அர்த்தம். நீங்கள் ஏன் வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ சர்வேயில் இந்த 3 ஆண்டுகளில் பிள்ளை பெற்றுக்கொள்கிற சதவீதம் வந்து 11% குறைஞ்சிருக்கு. ஏன் குறையுது? இதே சாராயம், இதே பிராந்தி கேரளாவில் விற்கப்படுகிறது, ஆந்திராவில் விற்கப்படுகிறது, எல்லா ஊர்களையும் விற்கப்படுது இல்லை. ஏன் நமக்கு மட்டும் வந்து இந்த பிறப்பு விகிதம் குறைஞ்சிது? சார், அவன் அவன் ஊர் மக்கள் குடிக்கிறான்றதுக்காக அது உடம்புக்கு தீங்கு இல்லாத, அது தீங்கானதாக இருந்தாலும் நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் அந்த மதுவை தயாரிக்காரங்க எடுத்துக்கலாமா?
பெரிய பாதிப்பை ஏற்படுத்து.
இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை. சும்மா ஒரு தீபாவளினா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு கொட்டேஷனை போடுறாங்க, இவ்வளோ அளவீடுன்னா இவ்வளோ அளவை செஞ்சு அப்படியே அந்த ஸ்பிரிட்டை ஊற்றி எத்தனால போட்டு அது ஒரு கலர் பவுடரை போட்டுக்கிட்டு கலக்கி இப்படி கொடுத்துறாங்கல்ல. இது எந்த நாட்டில் நடக்கும்? அப்போது ஒட்டுமொத்தமாக இங்கே பல விஷயங்களை அப்படியே திருப்பி போட வேண்டிய நிலைமை இருக்குது. அது என்றைக்கு தான் நடக்குதுன்னு தெரியல.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.